Ennore இல் வெளிவந்த அந்த நச்சு திரவம் கொண்ட ஒரு வாயு வெளியே வந்து மக்கள் பெரிய அளவில் இன்றைக்கி பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த Ennore இல் வெளிவந்த அந்த காஸ் சிலி அந்த ஒரு நச்சு கலந்த காஸ் மூலியமாக மக்கள் மூச்சு விட ரொம்ப சிரமப்பட்டு ரொம்ப பெரிய அளவில் அந்த கிராமமே கிட்டத்தட்ட அழியும் தருவாயில் போனதாக ஒரு நபர் வந்து ஒரு பிரபல தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுக்குறார். Ennore இல் இப்போ தான் சமீபத்தில் மிக்ஸாம் புயலால் பாதிக்கப்பட்டு அங்கே சிபிசிஎல் சொல்லக்கூடிய ஒரு நிறுவனத்திலிருந்து அந்த கச்சா எண்ணெய் வெளியேற்றப்பட்டு தண்ணி முழுவதும் அந்த எண்ணெய் மிதந்த காட்சி நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அதை தொடர்ந்து இன்னைக்கு அதிலிருந்து இன்னும் மீண்டு வர்றதுக்குள்ளாரையே அடுத்த ஒரு பிரச்சனை, அமோனியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நச்சுத்திரவ வாயு வந்து கடல் கடியில் இருக்கக்கூடிய குழாய் உடைக்கப்பட்டு வெளியேறி இருக்கிறது. அதனால மக்கள் பெரிய அளவில் பாதிப்பு அடைஞ்சிருக்கிறாங்க. என்ன நடந்தது அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். Ennore இல் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு பலத்த மழையால் மிக்ஸாம் புயலால் பாதிக்கப்பட்டு அந்த சிபிசிஎல் சொல்லக்கூடிய ஒரு ஒரு கச்சா எண்ணெயிலிருந்து வெளிவந்த அந்த எண்ணெய், அந்த நிறுவனத்தில் வெளிவந்த எண்ணெய் வந்து அந்த தண்ணி முழுவதும் படர்ந்து பெரிய அளவில் மக்களை வந்து அச்சுறுத்தக்கூடிய ஒரு வகையாக வந்தது. இந்த அம்மோனியான்னு சொல்லக்கூடிய அந்த வாயு இப்போ தான் வந்துச்சா, இல்லை இப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டிசம்பர் மாதம் தான் வெளியாகுதா அப்படின்னா இல்லவே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயும் பிரபல தொலைக்காட்சிகள், பிரபல ஊடகங்கள் போய் வந்து மக்கள் மத்தியில் நின்று கேட்டிருக்கிறாங்க, இது மாதிரி மூச்சு விட முடியலை, அங்கேருந்து அடிக்கடி வரக்கூடிய அந்த திரவம் வந்து ஒரு நெடி மாதிரி ஏறுது, எங்களால் மூச்சு விட முடியல. அவ்வளோ மக்கள் மத்தியில் மக்களினுடைய நலனை பேணக்கூடிய அதிகாரிகளாக இருக்கட்டும், அரசாக இருக்கட்டும், ஏன் அந்த தொழிற்சாலைக்கு வருவதற்கு கையெழுத்து போட்டு கொடுக்குறாருல அந்த அரசு அதிகாரியாக இருக்கட்டும், மக்களுடைய நலம் சார்ந்து தான் அந்த தொழிற்சாலை இயங்கணும்ன்றது ஏன் இங்கே ஒரு விதிவிலக்காக மாற்றப்படலை? அப்போது ஒரு தொழிற்சாலைக்கும் ஒரு மக்களினுடைய உயிருக்கும் பார்த்தா தொழிற்சாலை தான் முக்கியமாக இருக்குது. இப்போது நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை பார்த்தா இதை நம்ம வந்து அரசை குறை சொல்கிறதா இல்லை தொழில் சாலை நடத்தக்கூடிய முதலாளிகளை குறை சொல்கிறதானே தெரியலை. என்னன்றது நீங்களே டிசைட் பண்ணுங்கள். இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நேற்றைக்கு இரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்துலேருந்து பன்னெண்டு நாற்பது அந்த மணி அளவில் கடல் கடியில் ஏறக்குறைய ஐநூறு கிலோமீட்டர் அடியில் ஆழத்தில் பதிக்கப்பட்ட குழாயிலிருந்து அந்த அம்மோனியான்னு சொல்லக்கூடிய ஒரு நச்சுத்திரவ வாயு வெளியாக இருக்கிறதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அம்மோனியா தானே ரிலைஸ், அந்த அம்மோனியானால பெரிய அளவில் பாதிப்பும் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவ அறிக்கையிலும் சொல்லப்பட்டது. இந்த அம்மோனியான்றது ஒரு வகையான செயற்கை உரம். இப்போ வயல்களுக்கெல்லாம் தெளிக்கலாங்க இல்லையா, வயல்களுக்கெல்லாம் தெளிக்கக்கூடிய ஒரு செயற்கை உரம். அந்த செயற்கை உரத்தை தயாரிப்பதற்காக கப்பல்களிலிருந்து, அதாவது ஈரான் ஈராக்கிலிருந்து கொண்டு வரப்படக்கூடிய இந்த ஒரு அம்மோ அம்மோனியான்னு சொல்லக்கூடிய அந்த நச்சுத்திலந்த அந்த நச்சு கலந்த ஒரு வாயு, ஒரு திரவம் நேற்றைய தினத்தில் கப்பல் வந்து பொறுத்து விட்டு போனதுக்கு பிறகு எப்படின்னா தொழிற்சாலை இருந்து ஏறக்குறைய இரண்டு கிலோமீட்டர் தூரம் வந்து இரண்டரை கிலோமீட்டர் தூரம் வந்து கடலுக்குள்ளே அந்த குழாய் போய் அதுக்கு அடியில் ஆழத்திலிருந்து அந்த ஒரு அமோனியான்னு சொல்லக்கூடிய அந்த திரவம் வந்து நேராக அதுக்கு பிறகு தான் ஆலை தொழிற்சாலைக்குள்ளேயே போகுன்ற மாதிரி மக்கள்லாம் நிறைய சொல்கிறாங்க. இதில் என்னன்னா, அந்த பொருத்தப்பட்ட குழாயிலிருந்து ஒரு ஒரு பக்கம் அந்த அமோனியான்னு சொல்லக்கூடிய அந்த நட்சத்திரமும் வந்து கசிய ஆரம்பிச்சிருக்கிறது. அந்த அமோனியாவினுடைய அந்த நட்சத்திரமும் ஏறக்குறைய இரண்டு டன் அளவுக்கு வெளியானதாக, வெளியான அடுத்த நிமிடமே ஆலைகள் இருந்து அதிகாரிகளோ அந்த குழுக்களோ சரி பண்ணலை. இரண்டு மணி நேரம் கழித்து வந்த பிறகுதான் அதுக்குள்ள காற்றுலையோ கடல்லையோ அந்த ஒரு வாயு தன்மை ஸ்ப்ரெட் ஆகி பரவ ஆரம்பிச்சிருச்சு. மக்கள் என்ன பண்ணுறாங்க, ரோடுகளில் உட்காந்து என்ன கிராமப்புறம் இல்லையா, வெளிகளில் வீட்டு வாசலில் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்துட்டு இருந்திருக்காங்க. திடீர்னு ஒரு மாதிரியான காற்றுல வரக்கூடிய அந்த நெடி வந்து மூக்குல ஒரு மாதிரி ஏற ஆரம்பிச்சிருக்கு. உடனே என்ன, ஆல்ரெடி நிறைய அனுபவப்பட்ட மக்கள், இப்போ புதுசாலாம் ஒன்றும் இல்லை, ஆல்ரெடி வந்ததுனால மக்கள் அதறி பதறி ஓடி அங்கே ஓடி இங்கே ஓடி முட்டி மோதி போகிறதுக்குள்ள
நீங்க போங்கப்பா, கூட போங்கப்பா, கூட போங்க.
ஒரு முப்பதுக்கும் மேற்பட்டோர் வந்து மூச்சுவிட முடியாமல் சுவாசிக்க முடியாமல் மயக்கம் அடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்கே ஒரு அண்ணன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, கடல்லையும் அந்த இது கலந்துருக்கிறது, ஏறக்குறைய நானூறு மைக்ரோகிராம் அளவு அமோனியாவே இருக்குமா அந்த சுற்றுவட்ட பகுதிகள், அதாவது தொழிற்சாலை வெளிப்புறங்கள். ஆனால் நேற்றைய தினங்களில் ரெண்டாயிரத்தி தொண்ணூறு மைக்ரோகிராம் அளவுக்கு அந்த அமோனியா வந்து வெளிவந்திருக்கு, ரிலீஸ் ஆகிருக்கிறது. அதை விட கடல் நீரின் அளவு வந்து ஐந்து மில்லிகிராம் அவ்வளோதான் வந்து அந்த அமோனியா இருக்கும்னு சொல்லப்படுது. ஆனால் நேற்றைய தினங்களில் நாற்பத்தி ஒம்பது மில்லிகிராம் அளவுக்கு உயர்ந்திருக்கு. ஏறக்குறைய இரண்டு மூன்று மடங்கு நான்கு மடங்கு அதிக அளவில் அந்த பைப்பிலிருந்து அமோனியா வெளியேறி இருக்கிறது. இந்த அமோனியா வெளியானதுக்கு பிறகு ஏன் வந்து இந்த சம்பந்தப்பட்ட தொழில் சாலையினுடைய அந்த அதிகாரிகளோ பராமரிப்புகளோ ஏன் ஒழுங்காக பராமரிக்கலை? தேக்கி வைக்கிறதுக்காக கப்பல்லிருந்து அந்த அமோனியான்னு சொல்லக்கூடிய அந்த திரவம் வந்திருக்கிறது. அந்த அமோனியா திரவத்தை வந்து ஆலைக்குள்ளே விடுவதற்காக ஒரு குழாய் இருக்கு இல்லையா, அந்த குழாயை ஏன் சரி செய்யலை? இப்போ பெரிய அளவில் மழையும் பெஞ்சிருக்கிறது, பெரிய அளவில் காற்றும் அடிச்சிருக்கிறது, பெரிய அளவில் புயலும் வந்திருக்கிறது. அப்போது அந்த அந்த குழாயில் அந்த அலையை அடிக்க அடிக்க குழாய் டேமேஜ் ஆக தான் செய்யும். ஏன் வந்து போதுமான முறையில் பாதுகாப்பான முறையில் அந்த குழாவை பாதி பாதுகாக்கலைன்ற கேள்வியும் மக்கள் மத்தியில் எழும்புது. இதை தொடர்ந்து அதை வந்து அமோனியாவினால் வரக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா, மூச்சு திணறல், மூச்சு அதாவது திணறப்பட்டு நுரை நுரையீரல் பாதிக்கப்படும் சொல்லப்படுது. அப்புறம் சுவாசிப்பு திறன் அது வந்து சுத்தமாக செயலிழக்கப்பட்டு முகமெல்லாம் கண்ணெல்லாம் எரிய ஆரம்பித்து தோல் போன்ற அந்த மாதிரி எரிச்சல் வர ஆரம்பித்து கிட்னி ஃபெயிலியர் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதிக அளவில் அந்த அந்த காற்றை சுவாசித்தாங்க, அதாவது அந்த அமோனியா கலந்த காற்றை சுவாசிச்சாங்க அப்படின்னா அவங்களுடைய ஆயுசு நாட்கள் மிக மிக கம்மியாகும் என்ற மாதிரி மருத்துவ அறிக்கையில் மருத்துவரும் திட்டவட்டமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு பிரபல தொலைக்காட்சிக்கு கொடுத்துருக்கிறார். ஏன் அன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆயிருக்கு, அதுக்கான முயற்சி ஏன் இன்னும் எதுவும் எடுக்கலை அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம மத்தியில் எழும்பலாம். ஆனால் ஏன் எழும்ப ஏன் எடுக்கலைன்றதை விட ஏன் பராமரிக்கலை, அப்போது பக்கத்தில் இருக்கக்கூடிய மக்களினுடைய உயிர் உங்களுக்கு எப்படி இருக்குன்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழும்பியிருக்கு. அதை மட்டும் அல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய மீன், நண்டு, எறா இதெல்லாம் செத்து மிதந்து கதைக்கு வருது.
தாளம் அதெல்லாம் வீடியோ எடுத்தாங்க, அதெல்லாம் நிறைய மீன் இருந்தது. அது கடல் எல்லாம் எடுங்க, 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 எடுங்க.
பாதி இது அந்த கல் வாத்தோட கிடக்குண்டா.
ஸ்டாப் பண்ணிட்டு ப்ரோ, வீடியோ ஸ்டாப் பண்ணிட்டு அப்படியே கல் வர கல்.
எப்போதுமே ஒரு மீன் ஒரு ஒரு மீன்பிடி அண்ணன் சொல்கிறாரு, எப்போதுமே நாங்கள் வலையை விரித்து மீன் பிடிச்சோன்னா காக்கங்கள்லாம் வந்து எங்களுக்கு விரட்டுறதே போதும் போதும் ஆயிரும். ஆனால் இன்றைக்கி இவ்வளோ மீன் செத்து கிடக்கு, இங்கே ஒரு காக்கா கூட வர மாட்டேங்குது. அப்போது காக்காவுக்கே தெரிஞ்சிருக்கு அது விஷம் அப்படின்னு. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் இங்கே இருக்க அதிகாரிகளுக்கும் தெரியலை அப்படின்னு சொல்லி ஒரு அண்ணன் ரொம்ப வருத்தமான முறையில் பேசியிருக்கிறார். என்ன ஆச்சு அப்படின்னா, காற்றுல மிதந்து வந்த அந்த வாயு வந்து தண்ணி கடல் நீர்லேயும் கலந்துருக்கிறது. கடல் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி எப்போதுமே நீல கலரில் இல்லை பச்சை கலரில் தான் இருக்கும் தண்ணி. தண்ணிக்கு கலர் இல்லை, ஐ மீன் கடலில் அந்த மாதிரி தான் தெரியும் வண்ணங்கள். ஆனால் வழக்கத்துக்கு மாறாக வெள்ளை கலரில் ஒரு மாதிரி பொங்கி வர்ற மாதிரியும் சில காட்சிகளும் அங்கே Ennore பகுதியில் இருக்கின்ற மாதிரி சொல்லப்படுது. இது வந்து தற்போதைய நிலவரம் குறித்து வந்திருக்கிறது. எண்ணூரில் இது போன்ற தொழிற்சாலைகளை வடிவமைத்து இப்படி மக்களை இந்த மாதிரி ஒரு ஒரு கஷ்ட கால குளத்து ஒரு கஷ்ட காலத்துக்குள்ளே மக்களை கொண்டு செல்வதா அப்படின்றதும் ஒரு கேள்விகளாக எழுப்பப்படுது. ஏன் எத்தனையோ தமிழ்நாட்டில் எத்தனையோ இடங்கள் மக்கள் போகாத இடங்கள் காடுகள்லாம் நிறைய இருக்குது, ஏன் அங்கெல்லாம் இந்த தொழிற்சாலையை அமைக்கலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் எழும்புது. உடனடியாக இந்த தற்காலிகமாக தான் மூடி இருக்கிறாங்க அந்த Ennore அந்த கோரமண்டல் சொல்லக்கூடிய அந்த ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியை. இது வந்து நிரந்தரமாக மூடணும், மக்களுக்கு இது வந்து எப்பொழுதுமே ஒரு உயிருக்கு அச்சுறுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. நேற்று நைட் நாங்கள் தூங்கியிருந்தோம், சுதாரிக்கலை அப்படின்னா ஒட்டுமொத்த எண்ணூருமே இன்றைக்கி வந்து மிதந்திருக்கும், வெறும் பிணக்காடாக மாறின்னு சொல்லிட்டு ஒரு அண்ணன் பேட்டியில் கொடுத்துருக்கிறார். எண்ணூரில் உடனடியாக இந்த நிலைமை சரி செய்யப்படணும். நம்மளுடைய நேயர்கள் சார்பாக கேட்கப்பட கேள்வி என்ன அப்படின்னா, உடனடியாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய சிகிச்சையும் கொடுக்கப்படணும். அது மட்டும் இல்லாமல் இப்பேற்பட்ட ஒரு கொடூர அழிவை தரக்கூடிய தொழிற்சாலை எதற்காக சென்னையில், அதுவும் குறிப்பாக ஒரு பல லட்சம் மக்கள் சென்னையில் இன்றைக்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, அப்பேற்பட்ட மக்கள் இருக்கக்கூடிய இந்த இடங்கள்ல இது போன்ற தொழிற்சாலைகள், தொழில் நிறுவனங்கள், பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய தொழில் நிறுவனங்கள் தேவையா அப்படின்ற இந்த அரசு கருத்தில் கொண்டு உடனடியாக இதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். மீண்டும் அடுத்த தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். எண்ணூரில் என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். Ennore மக்களுக்காக ப்ரே பண்ணுவோம். Thank you, நன்றி, வணக்கம்.